ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எப்படி பாலக்கீரை கூட்டு செய்தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். அதுக்கு ஒரு குக்கரில் முக்கால் கப் துவரம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாங்க. இது கூடவே பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கட்டை பூண்டு, இப்போ மூணு தக்காளியை கட் பண்ணி உள்ளே சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு, ரெண்டு வரமிளகாய் காரத்துக்காக, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாலக்கீரையை எவ் நல்லா வாஷ் பண்ணிட்டு எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கட் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சதுமே கடலப்பருப்பு சேர்த்திக்கோங்க, அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம வரமிளகாய் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே நம்ம சின்ன வெங்காயத்தையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இது வாங்கினதையுமே நம்ம எடுத்து வச்சுருக்க கீரையை உள்ளே சேர்த்திட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்த வேணாங்க. இந்த மாதிரி ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. பார்த்திங்களா நம்மளோட பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குது. இப்போ இதை லைட்டாக ஸ்மாஷ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட கீரையும் ரெடிங்க. இதை எடுத்து நம்ம கீரைக்குள்ளே சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இதுவும் ஒரு கொதி வரட்டும். மறுபடியும் கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு நெய் சேர்த்திக்கலாங்க. நெய் சேர்த்திட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி விட்டு எடுத்துக்கோங்க. கீரை வதங்கும் போதே உப்பு சேர்த்திக்கிட்டிங்கன்னா கீ குழம்புல பார்த்தீங்க அப்படின்னா கசப்பு தன்மை வந்துடுங்க. அதனால் கடைசியாக சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பாலக்கீரை கூட்டு ரெடி. இது நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முடிச்சுட்டு போகும்போது கண்டிப்பாக நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு போங்க. பாய், thank you for வாட்சிங்.